மிஸ்டர் சிவா சார், நான் உங்க கூட சேர்ந்து பயணிக்கணும்னு நினைக்கிறதுக்கு முக்கிய காரணமே நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மட்டும் இல்ல, என்னை நம்பியிருக்கிற எல்லா தொழிலாளிகளும் நல்லா சந்தோஷமா இருக்கணும். ஒரு கோபுரத்தை கட்டி முடிக்கிறதுக்கு ரொம்ப வருஷம் ஆகும். ஆனா அதை இடிச்சு தள்ளுறதுக்கு ஒரு சில மணி நேரம் போதும். நான் என்னோட கம்பெனிய என் சொந்த உழைப்புல கொஞ்சம் கொஞ்சமா கட்டியிருக்கேன். அதுல வேலை செய்யற என்னுடைய தொழிலாளர்கள் எல்லாரையும் நான் கடவுளா பாக்குறேன். பண திருப்திக்காக பிஸ்னஸ் பண்றவங்க நிறைய பேர் இருக்கலாம். ஆனா நான் என்னோட மன திருப்திக்காகத்தான் இந்த பிஸ்னஸையே பண்றேன்.
உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சார். இன்னும் சொல்லப்போனா உங்ககிட்ட இருந்து நான் கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. எவ்வளோ பெரிய மனுஷன் நீங்க. ஒரு காலத்துல பிரகாசங்கிற பேரு மொத்த பிஸ்னஸையும் இண்டஸ்ட்ரியும் திரும்பி பார்க்க வச்சது. உங்க கம்பெனியை எங்களோட குரூப்ல டைப் பண்ணணும்னு நீங்க நினைச்சதே எங்களோட பிளஸிங்கா நான் ஃபீல் பண்றேன்.
நானும் வெளியில உங்க கம்பெனியை பத்தியும் ருத்ரா மேடத்தை பத்தியும் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு பெண்ணா இவ்வளவு பெரிய ஆளுமையா அவங்க கிட்ட இருந்து நாம ரெண்டு பேருமே கத்துக்க வேண்டிய விஷயம் இன்னும் நிறைய இருக்கு சிவா சார்.
எப்படி சார் உங்களால் மட்டும் இப்படி இருக்க முடியுது?
புரியல. இப்படின்னா எனக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு புரியல
நிறைய கூட என்னைக்கும் தழும்பாதுன்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க பெரியவங்க. உங்களோட அந்த எளிமையும் தன்னடக்கமும் தான் உங்க மேல இன்னும் அதிகப்படியான மரியாதையை ஏற்படுத்துது சார்.
சார். நாம ரெண்டு பேரும் இப்படியே பேச ஆரம்பிச்சோம்னா இன்னைக்கு ஒரு நாள் பத்தாது. அதனால முதல்ல நல்ல நேரம் முடியறதுக்கு முன்னாடி நாம ரெண்டு பேரும் கான்ட்ராக்ட் பேப்பர்ல கையெழுத்து போட்டுடலாம்.
Ah, thank you sir. Sir, எனக்கு இருக்கிற ஆசையெல்லாம் ஒன்று தான் சார். இந்த டீல் சைன் பண்ண வேகத்தில் இன்னும் நிறைய ப்ராஜெக்ட் சேர்ந்து ஒர்க் பண்ணணும். அதுவும் பெரிய லெவலில் ரீச் ஆகணும். ஒட்டுமொத்த சவுத் ஏஷியாவில் நாம தான் நம்பர் ஒன்னு எல்லாரையும் திரும்பி பார்க்க வைக்கணும்.
நிச்சயம் சார். நாம நம்ம வேலைய ஆத்மார்த்தமா செஞ்சோம்னா அது கண்டிப்பா நாம என்ன நினைச்சோமோ அந்த இடத்துக்கு நம்மளை கொண்டு போய் சேர்த்துரும். என் வாழ்நாள் அனுபவத்துல ஒன்னே ஒன்னு சொல்றேன் சார். எண்ணங்கள் நல்லா இருந்தா எங்க போனாலும் நல்லா இருப்போம். அதுவே எண்ணங்கள் நல்லா இல்லைன்னா நாம எவ்வளவு பெரிய உயரத்துக்கு போனாலும் நம்மளால நிம்மதியா இருக்க முடியாது சார்.
என்னமோ தெரியல சார், ஒரு நாளைக்கு பிஸ்னஸ் விஷயமா நிறைய மனிதர்களை சந்திக்கிறேன். ஆனால் யாரோ சிலர்கிட்ட பேசும்போது மட்டும்தான் மனசும் மைண்டும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பர்சன் தான் நீங்கள். உங்கள் கூட ட்ராவல் பண்ணுறது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக நினைக்கிறேன்.
நானும் அப்படிதான் சிவா நினைக்கிறேன். சரி, டைம் ஆயிடுச்சு. நாம தான் இனி அடிக்கடி சந்திக்க போறோமே, கிளம்பலாம்.
Okay sir, sure. Yeah, thank you sir.
Thank you.